குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யுவஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனல்ல சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். ஜூன் மாதம் 22ஆம் தேதி, ஆனி மாதம் 8ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:54 மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி அதிகாலை 1:52 மணி வரை ஏகாதசி திதி. அதற்கு பின்பாக இரவு 11:25 மணி வரை துவாதசி திதி உள்ளது. அதற்கு பின்பாக திரையோதசி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் மாலை 3:52 மணி வரை பரணி நட்சத்திரம். அதற்கு பின்பாக கார்த்திகை நட்சத்திரம் உள்ளது. இன்றைய தினம் முழுவதுமாக சித்த யோகம் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் காலையில் 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, மதியம் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலையில் 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்ட நேரம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் மாலை 3:52 மணி வரை ஹஸ்தம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக சித்திரை நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய திதியில என்னென்ன விஷயங்கள் குறித்த முயற்சிகளை செய்யலாம் அப்படிங்கிறத குறித்து பார்க்கலாம். சமய சடங்குகள் சார்ந்த காரியங்களை தொடங்குறீங்கன்னா இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். இன்றைய திதிக்குரிய அதிதேவதையாக வரக்கூடியவர் விஷ்ணு பகவான் ஆவார். அதனால இந்த திதியில பிறந்த நபர்களாக இருக்கிறீங்கன்னா மகாவிஷ்ணுவை வணங்கிட்டு எந்த ஒரு காரியங்களையும் எடுத்து செய்யுங்க. காரிய சித்தி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய கிரக நிலவரங்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷத்தில் சுக்கிரன் மற்றும் சந்திரன் ஆகியோர் இணைவு பெற்றிருக்கிறார்கள். மிதுனத்தில் சூரியன், குரு பகவான், புத பகவான் ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் கேது ஆகியோர் இணைவு பெற்றுள்ளார்கள். கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் ஆகியோர் உள்ளார்கள். தற்போது 12 ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய முகப்பொலிவு அதிகரிக்கக்கூடிய நல்ல தினமாக இருக்கின்றது. ரொம்பவும் இனிமையான நபராக இருப்பீங்க.
உங்களுடைய சிந்தனைகள்னு பார்க்கும் பொழுது ரொம்பவும் நல்ல சிந்தனைகளாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. தேவையில்லாத கோபங்கள் எல்லாமே இன்றைய தினத்தில் குறைந்துவிடும். பேசுறதுக்கும் பழகுறதுக்கும் இனிமையான நபராக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா அன்பு நிறைந்த நபராக இருப்பீங்க. இனிமையான விஷயங்கள் குறித்த சிந்தனைகள், இது குறித்த முயற்சிகள், இந்த மாதிரியான ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாக அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது முயற்சியால முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. புதிதாக முயற்சிகள் எடுக்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சகோதர வழியிலிருந்து மாலை நேரத்திற்கு பின்பாக ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய சூழல்களும் மிகுதியானதாக இருக்கின்றது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த வரவுகளால நன்மை அடையக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. எண்ணெய் தேய்த்து குளித்தல், நகம் வெட்டுதல், முடி வெட்டுதல் உள்ளிட்ட செயல்பாடுகளை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் ரீதியிலான ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். முகப்பொலிவு அதிகரிக்கக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் ரோஸ் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல கூடுதலான விரய செலவுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் அதில் எல்லாம் நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கடனை அடைக்கக்கூடிய முயற்சிகள் ரீதியில இன்றைய தினத்தில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்துல இருக்கின்றது. இன்றைய தினத்துல மாலை நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது குடும்ப வழி செலவுகளை ஏற்க வேண்டிய சூழல்கள் வரலாம். தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் வழியில ஏதாவது செலவினங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி செலவு சம்பந்தமான விஷயங்கள் வழியில சின்ன சின்ன செலவினங்களை சந்திக்க வேண்டிய சூழல்கள் எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு நல்ல விஷயங்கள் குறித்த விஷயங்கள் வழியில செலவினங்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். வெளிநாடு ரீதியிலான பயணங்கள், குடியுரிமை சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரி நல்ல காரியங்கள் குறித்த ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள், சுப காரியங்கள் உள்ளிட்ட ரீதியிலான ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். அதன் வழியில ஏதாவது இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்பட்டு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா லாபகரமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. எதிர்பார்த்த நபர்களிடமிருந்து எதிர்பார்த்த ஆதரவுகள் சரியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது விருப்பப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். மனதளவுல உல்லாசமான சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய மூத்த சகோதரர்கள், சித்தப்பா இந்த மாதிரியான உறவு முறைகளுக்கு நீங்க ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் எல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய தினம், புகழ் கூடக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு அதிக ஆசைகள் சார்ந்த விஷயங்களை முடிந்தளவு இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். அதன் வழியில இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. அதெல்லாம் வெற்றியடைறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஏதேனும் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை சற்று இன்றைய தினத்தில் குறைத்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியான நிறம் இளம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஆண்டாள் ரங்கமன்னார் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல தொழில் ரீதியிலான விஷயங்கள் குறித்த எண்ணங்கள், முயற்சிகள், ஈடுபாடுகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும். வியாபாரத்துறையிலும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா அழகு, கலை சம்பந்தமான தொழில் ரீதியிலான முயற்சிகள், ஃபேன்சி சம்பந்தமான தொழில் ரீதியிலான முயற்சிகள், உயர் ரக உணவகம் சம்பந்தமான துறைகள், உயர் ரக பண்ணை சம்பந்தமான விஷயங்கள், டிராவல் சம்பந்தமான தொழில் முறைகள், இந்த மாதிரியான வேலை தொழில் சார்ந்த முயற்சிகளில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். புதிதாக இந்த தொழில் முறைகளை தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது தொழில் முறை, வியாபார முறை சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன செலவினங்கள் இருக்கலாம். அதை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்களோ இல்லைன்னா புதிதாக அதுல முதலீடு போடக்கூடிய எண்ணங்களோ இந்த மாதிரியான முயற்சிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய மாமியாருக்கு ஆதரவு தர வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகபட்ச எதிர்பார்ப்புகளை இன்றைய தினத்தில் குறைத்து கொள்ளலாம். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களால் ஏதேனும் நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. இடைப்பட்டு நின்று போன வேலைகளையும் தொடங்கலாம். நல்ல காரியங்கள் குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். உடல்நல ஆரோக்கியமும் மேம்படக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. பணியிடங்கள்ல மாலை நேரத்திற்கு பின்பாகன்னு பார்க்கும் பொழுது கொஞ்சம் கோபம் சார்ந்த விஷயங்கள் வரலாம். அதில் மட்டும் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய தந்தை, தந்தை வழி உறவுகள் இவங்க எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. வெளிநாடு ரீதியிலான பயணங்கள், வெளிநாடு தொழில் இல்லைன்னா வேலை ரீதியிலான முயற்சிகள், இதன் ரீதியில நல்ல ஈடுபாடுகள் இருக்கும். நல்ல முன்னேற்றங்களும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய மதிப்பு மரியாதை இதெல்லாமே இன்றைய தினத்தில் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. அரசியல் துறையில இருக்கிறீங்கன்னா உங்களுடைய மரியாதைகள் இன்றைய தினத்தில் அதிகரிக்கும். பதவி சார்ந்த விஷயங்கள்லையும் நல்ல முன்னேற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல ஆன்மீக சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். ஆன்மீக காரியங்கள்ல உங்களை ஈடுபடுத்தி கொண்டு செயல்படுத்தக்கூடிய நபராக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது.
மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல தினமாக இருக்கின்றது. பொருட்கள் சேர்க்கைகள் இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு உள்ளது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல சின்ன சின்ன கவன நிலைகள், நிதான நிலைகள் இதெல்லாம் அவசியமானதாக இருக்கின்றது. மனதளவுல சின்ன சின்ன குழப்ப நிலைகள் இருக்கலாம். தடுமாற்ற நிலைகள்னால அந்த வேலைகள்ல இடையூறுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாம். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். உங்களுடைய ராசியான நிறம் ஆரஞ்சு கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. மனதளவுல குழப்ப நிலைகள், தடுமாற்ற நிலைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக உள்ளது. எதிர்பாலின நபர்கள் வழியில ஒரு சிலருக்கு இடையூறுகள், பிரச்சனைகள், ஏமாற்றம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் நிகழ்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால எல்லா காரியங்கள்லையும் கவனங்கள் அவசியம். ஒரு சிலருக்கு ஒரு சில பணிகளை மேற்கொள்ளும் பொழுது வீணான அலைச்சல்கள் உருவாகலாம். ஏதாவது தொந்தரவுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. எதிரிகள் வழியில ஒரு சிலருக்கு பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. பயணம் சார்ந்த விஷயங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல சாயங்காலத்துக்கு அப்புறமானு பார்க்கும் பொழுது தொழில் சார்ந்த விஷயங்கள்ல லாபங்கள் இருந்தாலும் தொழில் இல்லைன்னா வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல எதிரிகள் வழியில இடையூறுகள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. கொஞ்சம் கூடுதல் கவன நிலைகள் தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல அவசியமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகள் அவசியம். எந்த ஒரு புதிதான முயற்சிகளாக இருந்தாலும் இன்றைய தினத்துல அது குறித்த விஷயங்களை எல்லாமே தவிர்க்கலாம். சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல கூடுதல் கவன நிலைகள் அவசியம். பொருட்கள், உடைமைகள் சம்பந்தமான விஷயங்கள்லையும் கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் கிரீன் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஆண்டாள் ரெங்கமன்னார் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார்.
இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். வெளிநாடு பயணங்கள் சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயங்கள்லையும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வியாபாரத்துறைகள்ல எதிர்பார்த்த அளவு நன்மைகளை பெறக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய மனைவி, நண்பர்கள், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய பார்ட்னர் இந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் அதிக ஆதரவுகள் தரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. கணவன் மனைவிக்கு இடையே இணக்கங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய மனைவிக்கும் நல்ல இனிமையான மனநிலை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாகனு பார்க்கும் பொழுது உங்களுடைய எந்த ஒரு முயற்சிகளாக இருந்தாலும் தந்தை வழியிலிருந்து சப்போர்ட் கிடைக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. தந்தை வழி உறவுகள் வழியில வரன் பார்க்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் ஒரு சிலருக்கு வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதான நிலைகளோடு செய்ய வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சாதகமான தினமாக இருக்கின்றது. வங்கி சார்ந்த பேச்சுவார்த்தைகள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாடு பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. இதெல்லாம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களால ஏதேனும் நன்மை நிலைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய அளவு கடந்த எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ள வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் சாண்டல் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்ருஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. எதிர்பாலின நபர்கள் வழியில பிரச்சனைகள், செலவுகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உடல் அளவுல ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் கவன நிலைகள் இன்றைய தினத்தில் அவசியமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல வேலை ரீதியிலான முயற்சிகளை மாலை நேரம் வரைக்கும் எடுத்து செய்யுங்க. நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. செலவுகள் அதிகரிக்கக்கூடிய விஷயத்தின் வழியில ஒரு சிலருக்கு கடன் வாங்க வேண்டிய தேவைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. மாலை நேரத்திற்கு பின்பாகனு பார்க்கும் பொழுது எல்லா விஷயத்திலையும் கவனங்கள் அவசியம். உடல் நலம், செலவு சார்ந்த விஷயங்கள், பொருட்கள், உடைமைகள் சம்பந்தமான விஷயங்கள், பேச்சுவார்த்தை, இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது.
விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களுடைய எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ளலாம். நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் வழியில பிறர் நன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. மாலை நேரம் வரைக்கும் மருத்துவ ரீதியிலான விஷயங்கள் வழியில ஒரு சிலருக்கு உடல்நல ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. வேலை குறித்த முயற்சிகளை தொடர்ந்து எடுத்து செய்யுங்க, நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல கவனங்கள் அவசியம். அதிக வேகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் முடிந்தளவு தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. கடன் சம்பந்தமான விஷயங்கள்லையும் கூடுதல் கவன நிலைகள் முக்கியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பராசக்தி தேவி வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல ஆன்மீக சார்ந்த விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது ரொம்பவும் இனிமையான தினமாக இருக்கும். இன்றைய தினத்துல நல்ல விஷயங்கள் குறித்த சிந்தனைகள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய மனைவி, பிள்ளைகள், நண்பர்கள் இவங்க மீது அதிக நேசத்தை கொண்டிருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. மனதளவுல கற்பனை எண்ணங்கள், கவிதை சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் அதிகமாக எழக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உயர்கல்வி சம்பந்தமான தகுதிகள்ல நல்ல முன்னேற்றங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. சொந்த ஊர்ல பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுக்கக்கூடிய சிந்தனைகள் ஒரு சிலருக்கு வரலாம். இல்லைன்னா பிசினஸ் சம்பந்தமான விஷயங்கள் குறித்து உங்களுடைய உறவு முறைகள், மிகவும் நெருங்கிய நபர்கள், உங்களுடைய மூத்த பிள்ளைகள் இவங்க கிட்ட எல்லாம் பேச்சுவார்த்தைகள் நடத்தக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கின்றது. வீட்டில் குழந்தை பேறு சம்பந்தமான விஷயங்கள் நடக்கிறதுனால மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களுடைய பிள்ளைகளிடையே இணக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய நல்ல தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதிர்பார்த்த வரவுகளால மன மகிழ்ச்சி அடையக்கூடிய நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல நிதானங்கள் அவசியம். சின்ன சின்ன இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுப காரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் இன்றைய தினத்தில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி வழிபாடு.
மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா அழகான வீடுகள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. கலையம்சம் பொருந்திய வீடு அமைக்கக்கூடிய எண்ணங்கள், முயற்சிகள் இதெல்லாம் அதிகமானதாக இருக்கும். மனைகள் வாங்கக்கூடிய முயற்சிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. சொகுசு வாகனங்கள் வாங்கக்கூடிய விஷயங்கள்ல அதிக நாட்டங்கள் செலுத்தக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்துல இருக்கின்றது. உயர் ரக பண்ணை சம்பந்தமான விஷயங்கள்ல அதிக ஈடுபாடுகள் இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள், அந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய சூழல்கள் இதெல்லாம் உருவாகக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய அம்மாவிற்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. உறவு முறைகள், நண்பர்கள் இவங்களோடும் இணக்கங்கள் அதிகரிக்கும். அண்டை அயலார்களோடும் இன்றைய தினத்துல நல்ல நெருக்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயங்கள்லையும் இன்றைய தினத்துல இனிமையாக படிக்கக்கூடிய சூழல்கள் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் உள்ளிட்ட நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இதிலெல்லாம் ஈடுபடக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. நன்மைகள் நடக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக உள்ளது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது பெரியோர்கள், அனுபவசாலிகள் இவங்க கிட்ட இருந்து சரியான ஆலோசனைகள் பெற்று அதற்கப்புறமா செயல்பட வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல புதிதான விஷயங்கள் குறித்த முயற்சிகள்ல மனதளவில் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். எதிரிகளை எல்லாமே வெல்லக்கூடிய திறம் வாய்ந்த நபராகவும் இன்றைய தினத்துல நீங்க இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா சங்கீதம், இசை சம்பந்தமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், மாமனார், வேலையாட்கள் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய நபராக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்ககிட்ட இருக்கக்கூடிய திறமைகளுடைய வெளிப்பாடுகள் நடக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. புதிதான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இன்றைய தினத்துல இருக்கும். அதன் வழியில எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது.
அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு புதிதான காரியங்கள்ல ஈடுபடும் பொழுது சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியம். இடையூறுகள், தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சிலருக்கு இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் வரலாம். சிறு தூர பயணங்கள் போக வேண்டிய சூழல்கள் வரலாம். இதெல்லாம் எடுக்க போறீங்க அப்படின்னா இன்றைய தினத்துல எடுத்து செய்யுங்க. அதெல்லாம் நல்லபடியாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய அதிகபட்ச எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ளலாம். இன்றைய தினத்துல உங்களால உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் ஏதேனும் ஒரு வகையில லாபம் அடையக்கூடிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களுடைய வரவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. பண வரவு, பொருள் வரவு உள்ளிட்ட வரவுகள் அதிகமாக இருக்கும். முகப்பொலிவு அதிகரிக்கக்கூடிய தினமாக இருக்கின்றது. அழகு சார்ந்த விஷயங்கள்ல இன்றைய தினத்தில் உங்களுக்கு அதிக நாட்டங்கள் இருக்கக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது. இனிமையான பேச்சுவார்த்தைகளால அனைவரையும் கவரக்கூடிய நபராக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல இனிமையான சூழல்கள் நிலவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய குடும்பத்தார்கள், தாய் வழி மூத்த உடன்பிறப்புகள் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவுகள் தருவீங்க. குடும்பத்தார்களுக்கும் இனிமையான சூழல் நிலவுவதற்கான தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களால உங்களுடைய குடும்பத்தார்கள் நன்மையடையக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. உங்களுடைய எதிர்பார்ப்புகளை சற்று குறைத்து கொள்ள வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சேமமான தினமாக இருக்கின்றது. நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. விடுபட்டு போன விஷயங்கள் குறித்த முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்க. அதுவும் வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பயணங்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல சின்ன சின்ன நிதான நிலைகள் அவசியமானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் லைட் எல்லோ கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி வழிபாடு. நம்ம சேனல்ல சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.